கூலி திரைப்படத்தினுடைய முதல் கேரக்டர் ரிவீல் காஸ்டிங் அப்டேட்டில் ஃபஸ்ட்டு என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்னா, Coolie updates begin introducing Soubin Shahir as Dayal from the world of Coolie அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது சௌபின் ஷாஹிர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட், இவர் வந்து பிரபல மலையாள பட உலகைச் சேர்ந்த ஒரு நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு பல முகங்கள் இவருக்கு உண்டு. சௌபின் ஷாஹிர் அப்படிங்கிறது இவருடைய பேர். இவர் கூலி திரைப்படத்தில் தயால் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறார். இவர் வந்து ஏற்கனவே தமிழில் வந்து மஞ்சுமல் பாய்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அதாவது மலையாள படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ், அது தமிழ்லேயே வந்தது, அதில் சொல்கிறோம். அந்த மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி கும்பலங்கி நைட்ஸ், அதுலேயுமே இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்படிப்பட்ட சௌபின் ஷாஹிர் இப்போ சூப்பர் ஸ்டாரோட கூலி திரைப்படத்தில் வந்து நடிக்கிறார். அப்படிங்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு நடிகர், நல்ல ஒரு திறமையான ஒரு ஆர்டிஸ்ட். நிச்சயமாக லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அந்த இயக்கத்தில் இவருடைய நடிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தில் அவ்வளவு ஆர்டிஸ்ட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இவருடைய கேரக்டரை தான் வந்து ரிவீல் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக கூலி திரைப்படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக சோபின் ஷாஹிர் இவர்களுடைய அந்த கதாபாத்திரம் வந்து இருக்க போது தயால் அப்படிங்கிற கேரக்டர். அது மாதிரி ஒரு சிகரெட்லாம் வச்சுக்கிட்டு இவருடைய லுக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவான ஒரு கேரக்டராக தான் அந்த படத்தில் வந்து ஒரு பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியுது. அதனால் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவம் நம்ம எதிர்பார்க்கலாம் லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அந்த கேமராவில். அதேமாதிரி இன்னும் அடுத்த ஒரு வாரத்துக்கு இது தொடர போகுது. இதுதான் ஸ்டார்டிங். இதுக்கப்புறம் தான் ஸ்ருதிஹாசன் அவர்கள்லேருந்து சத்யராஜ் அவர்கள்லேருந்து ஒவ்வொருத்தருடைய பேராக அதுக்கப்புறம் தான் வந்து கேரக்டர் நேமோட ரிவீல் பண்ண போகிறாங்க சன் பிக்சர்ஸ். ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் போய்கிட்டே இருக்க போது, இன்னொரு பக்கம் வேட்டையனுடைய அப்டேட்ஸும் வந்துக்கிட்டே இருக்க போது. இப்போ கூட லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து வேட்டையன் திரைப்படத்தில் மஞ்சு வாரியார் டப்பிங் செஷனில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில். அதனால் நம்ம வேட்டையன், கூலி ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு பக்கம், சன் பிக்சர்ஸ் ஒரு பக்கம், ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட போகிறாங்க, அப்டேட்ஸ் கொடுக்க போகிறாங்க நிறையா. அதனால் ரசிகர்களுக்கு நம்ம கொண்டாட்டம் தான். இப்போ நீங்கள் சோபின் ஷாஹிர் வந்து கூலி திரைப்படத்தில் தயாளுங்கிற கேரக்டர் பண்ணுறாருங்கிறத பற்றின சன் பிக்சர்ஸ் உடைய இந்த அறிவிப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவருடைய கேரக்டருக்காக நீங்கள் இவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க கூலி திரைப்படத்தில் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.